8ஆம் கிளாஸ் பிள்ளை தூக்கில் தொங்க போறேன்னு சொல்றா, சாக போறேன்னு சொல்றா, சூசைட் பண்ண போறேன்னு சொல்றா. இன்ஸ்டாகிராம்ல 4 மாசமா ஒருத்தனோட பேசிக்கிட்டு இருக்கா. 4 நாள் அவன் சரியா பேச மாட்டேங்கிறானா. என்கிட்ட வந்து கேட்டா ஃப்ரெண்டு செத்துற சொல்லுன்னு சொல்லி அனுப்பிட்டேன். உடனே கமெண்ட்ல போடுறாங்க, யாரும் யாரையும் சாக சொல்லி உரிமையை இறைவன் தரவில்லை, நீங்கள் எப்படி சாக சொல்லலாம்? அட விளக்கெண்ணைகளா, நாங்க சொன்னதை முழுசா கேட்கணுமா இல்லையா? தாய் கூலி வேலை செய்யறா, அவளை பத்தி உனக்கு கவலை இல்லை. தகப்பன் எங்கேயோ போய் காசு 10 ரூபா காசுக்கு பரிதவிக்கிறாரு, உனக்கு அதை பத்தி வேதனை இல்லை. எவனே தெரியாத இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தனோட உனக்கு என்ன பேச்சு? அவன் 4 நாளா சரியா பேசலன்னு சொல்லி நீ சாக வேற போறேன்னா நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு, எதுக்கு இந்த நாட்டுக்கு நீ? ஏன்னா தேவையில்லை, வீட்டுக்கும் பாரு நாட்டுக்கும் பாரு நீ எல்லாம். என்ன நடக்குது இன்னைக்கு? பிள்ளைகள் ஓடி போயிடுறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பெரிய பிரச்சனை. இப்ப என்னை கூப்பிடுறதுக்கே மேடம் நீங்க கண்டிப்பா வரணும் மேடம், மேடம் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அரேஞ்ச் பண்ணிடுறோம் மேடம். ஏன் இவ்வளவு பரிதவிப்பு? 2 நாளைக்கு முன்னாடி 2 பிள்ளைகள் ஓடி போயிருச்சு. நீங்க வந்து ஏதாவது பேசுங்க, ஒரு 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 அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கோங்க படிக்கிற பிள்ளைகள், உங்க தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாதீங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை தாய் தகப்பன்ட்ட கொடுக்காதீங்க, ஆண்டவன்ட்ட கொடுங்க. உங்களை படைத்த இறைவனிடம் ஒப்படையுங்கள். நீங்க எல்லாரும் நினைச்சதை விட சிறந்த மாப்பிள்ளை கிடைக்கும். ஆனா இவனை நம்பி நான் போனேன் அப்படின்னா, சொந்த மாமா பையன் பேசி வச்சிருக்காங்க, வேறு சமூகம் பேசி வச்சிருக்காங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க 2 பேரும். அவன் கேட்டான்னு இந்த பிள்ளை ட்ரெஸ்ஸே இல்லாம போட்டோ வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கா. நம்ம லவ்வர் தானே, நம்ம காதலன், நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், நானே அவனுக்கு தானே சொந்தம், பேசி வச்சுட்டாங்க, கல்யாணம் முடிய போகுது அப்படின்னு நம்பி அவன் கேட்டதுக்கு என்னங்க இந்த பிள்ளை அப்படிதான் ஆக்கும், ஹார்மோன் அப்படிதான் ஆக்கும், இந்த புத்தி அப்படிதான் ஆக்கும். தாய் தகப்பனை பத்தி யோசிக்க விடாது, இந்த போனை எவனாவது பாப்பான்னு யோசிக்க விடாது, ஒரு கண்ணியத்தை பத்தி யோசிக்க விடாது. இந்த காதல்ங்கிற மாய வலை ஒருத்த மேல இருக்க அட்ராக்ஷன் அந்த வயசுல அப்படிதான் செய்ய வைக்கும். சரி அவனுக்கு தானே நம்ம தர்றோம், ஆசைப்பட்டு தர்றா. பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கு? ஆசைப்பட்டு அனுப்பிட்டா. சுத்திலும் 20 பேரை உட்கார வச்சு எல்லாருக்கும் போட்டு கட்டிட்டான். எப்படி இருக்கும் இந்த பிள்ளையோட மனநிலை என்ன, உன்னோட மனநிலை என்ன? உன்னை எவ்வளவு நம்பி இருந்தாவ, எத்தனை வருஷமா லவ் பண்றீங்க, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்ன நாய், அந்த நாய் அந்த பரதேசி சொன்னான்னு இந்த பிள்ளை கேட்டு கடைசியில் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயும் அந்த பிள்ளை அப்படியே ஷாக் ஆனவ தான், அப்படியே பைத்தியமாயிட்டான். இப்ப வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்காங்க, கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு தன்னை யாருன்னு தெரியாம ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு. நல்லா படிக்கிற பிள்ளையான். அதுல ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு அக்கா சொன்னா, எங்க பாப்பா எங்க பாப்பா எங்க பாப்பா அப்படியே தான் சொன்னா. அங்கேயே நான் அழுதுட்டேன் ஆக்சுவலா. இப்போ சொல்லும் போதும் அந்த ஃபீலிங்ஸ் தான் வருது. எங்க பாப்பா, அந்த அக்காவுக்கு அவ பாப்பா ஒரு குழந்தை, அந்த அக்கா தான் அந்த குழந்தைய வளர்க்குறா. என் தங்கச்சின்னு சொல்லலை, என்னோட சிஸ்டர்னு சொல்லலை, எங்க பாப்பா அப்படி ஆயிட்டா, வேற யாரும் அப்படி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஸ்டேஜுக்கு வந்து இதை சொல்றேன். இன்னைக்கு எங்க பாப்பா பைத்தியம் ஆயிட்டா. அந்த தாய் தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைக்கு என்னாச்சு? அந்த பிள்ளையோட லட்சியம், அந்த பிள்ளைக்கு ஒரு கனவு, தான் யாராக வரணும்ன்ற லட்சியம். இறைவன் தன்னை படைத்து ஒரு உருவத்தை கொடுத்து, ஒரு அறிவை கொடுத்து, ஒரு மூளையை கொடுத்து, யோசிக்கிற சிந்திக்கிற பாக்கியத்தை கொடுத்து, கல்வியையும் கொடுத்து, படிக்கிற வாய்ப்பை கொடுத்தா இந்த தருதலைகளை நம்பி கொண்டு போய் உயிரை விடக்கூடிய சூழ்நிலைகளும் பைத்தியமாக்குற நிலைமையுமா வரணும். இறைவன் பாதுகாக்கணும்.
பல இடங்கள்ல பெருமூச்சு மட்டும்தான் நமக்கு மிச்சம். ஏன்னா அந்த பைத்தியமான பிள்ளையை இப்ப நம்மளால ஒண்ணு செய்ய முடியாது பார்த்தீங்களா? நம்மளால வேற ஒண்ணு செய்ய முடியும், வேற எந்த பிள்ளையும் பைத்தியமாகாம காப்பாற்ற முடியும். துவா செய்யுங்க, யாரெல்லாம் எங்கள் பெண் பிள்ளைகளை நீயே பாதுகாப்பாயா. ஒவ்வொரு வக்திலையும் மறக்காம துவா செய்யுங்க. பெண் பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் எவனையும் நம்பாதீங்க. பின்னாடியே வருவான், இல்லைன்னா செத்துருவான்னு சொல்லுவான். செத்துறா நாயன்ட்டு போயிட்டே இருங்க. உங்க தாய் தகப்பன்ட்ட போய் பின்னாடி இப்படி ஒருத்தன் ஃபாலோ பண்றான்னு அன்னைக்கே சொல்லுங்க. மத்த பாதுகாப்பா அவங்க பாத்துக்குருவாங்க. பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய நிலைமையில இருக்கும். பிள்ளைகள், ஒரு தகப்பன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கெஞ்சுறாரு, வந்துருமா, அவன் மேல 6 கேஸ் இருக்கு, வந்துருமா அப்படின்னு. இல்ல அவர் தாலி கட்டிட்டாருன்னு அவர் கூட தான் போவேன். அவங்க அப்பா எல்லாருமே ஏசி போட்டு வச்சிருக்காரு மகளுக்கு. காலில் விழுந்து அழுகிறாரு அந்த தகப்பன் ஸ்டேஷன்ல. அந்த மக அந்த காலை எட்டி விட்டுட்டு வந்தா. நாளைக்கு மறுமையில் அவளோட காலோட கதி என்ன? நாளைக்கு மறுமையில அந்த காலோட கதி என்ன? எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவுக்கு அந்த கால் துண்டு துண்டாக்கப்பட்டு நரகத்துல போடப்படும். திருப்பையும் துண்டு துண்டாக்கப்பட்டு நரகத்துல போடப்படும். பெற்ற தகப்பன், வலிதாங்கிய தாய், யாரை பற்றியும் தெரியாம நீங்க எட்டி உதைச்சிட்டு நீங்க வந்து எவனே தெரியாத பொறுக்கியை தான் தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த பிள்ளைகள் போறாங்க. தேர்ந்தெடுக்கிற ஆம்பளை எவனும் யோக்கியனா இருக்க மாதிரி தெரியல. ரொம்ப மோசமா இருக்கு. செல்போன்ல யாருன்னு தெரியாம யாரு கூடயும் பேசாதீங்க. உங்க செல்போன்ல யாரு கூடயும் சேட் பண்ணாதீங்க. உங்களோட போட்டோஸை பெருசா போஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க. உங்க தாய் தகப்பனுக்கு நெருக்கமான பிள்ளைகளாக இருங்க. ஒவ்வொரு நொடியும் தொப்புள் கொடியின் வழியாக ரத்தத்தை உங்களுக்கு உங்க தாய் தந்து கொண்டே இருந்தா. வெளியே வந்தோடனே தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. வயிற்றை சுத்தி, உங்க வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. என்ன அடையாளம்? தொப்புளுங்கிற அடையாளம். என்ன சொல்லும் அந்த தொப்புள்? உன்னோட தாய் வயிற்றுக்குள்ள நீ இருக்கும்போது இதன் வழியாகத்தான் 300 நாளும் ரத்தம் போய்கிட்டே இருந்துச்சு உனக்கு சாப்பாடு. உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவள் யாருன்னு கேட்டா என்னுடைய தாய். அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக ரத்தம் கொடுத்தாலே அவள் தான் இந்த உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவள் எனக்கு. தண்டுவடம் முடிகிற இடத்துல ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அவ்வளவு வலி. நீங்க தலையை வந்து வெளியே கொண்டு வர்றப்ப கண்ணுக்கு தெரியாத துளை வழியாக, அந்த பீரியட்ஸ் வர துளை வழியாக அந்த பிள்ளை வெளியே வரணும். நீங்க 3 கிலோ எடை இந்த பிள்ளை வெளியே வரும்போது அப்படி வலிக்குமா? இந்த வலியெல்லாம் தாங்கி உங்களோட சளி தொடச்சு, வாந்தி தொடச்சு, உங்களோட மலம் தொடச்சு, சிறுநீர் தொடச்சு, உங்களை பார்த்து பத்திரமா பாதுகாத்து கொண்டு வந்து கொடுத்தோம்னா, திட்டமிட்டு எவனோ ஒரு பொறுக்கியை தேர்ந்தெடுத்து கொண்டு போறீங்களே. இந்த காதல்ங்கிறத தவிர, எவன் கூடயாவது போறதை தவிர நமக்கு லட்சியம் இல்லையா? நமக்கு லட்சியம்னு ஒண்ணு இல்லவே இல்லையா? நான் படிக்கணும், நான் சொந்த காலில் நிக்கணும், யாராவது 4 பேரை பாதுகாக்கணும், யாராவது 4 பிள்ளைகளுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும், யாராவது 4 பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி தரணும், இந்த உலகத்துல 4 பேரையாவது நான் பாதுகாக்கணும், அதுக்கான ஒருத்தியா நான் வளரணும். உங்களுக்கு லட்சியமே கிடையாதா? எவனையாவது நம்பி அவனை லவ் பண்றதை நம்பி ஏமாந்து அவன் பின்னாடி போறது தானா? நேற்றுக்கு இங்க திருவண்ணாமலையில இருந்து ஒரு ஊருக்கு பரப்புரை போறோம். ஒரு ஊர்ல வண்டி நிக்குது, அங்க ஒரு போர்டு இருக்கு. அந்த போர்டை காமிச்ச சகோதரி சொல்றாங்க, ஒரு நான் முஸ்லீமை நம்பி போனா அவன் 8 பேரோட சேர்ந்து ரேப் பண்ணி கிணத்துல தூக்கி போட்டான். நாள் ஃபுல்லா பாடி கிணத்துல ஊறி அடுத்த நாள் பாடியை கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்டும் அந்த டீம்ல இருந்தாரு. போய் அந்த பிள்ளையோட பாடி எடுத்துட்டு வர்றாரு. நான் பார்த்தேன், நேரடியா பார்த்தேன் சிஸ்டர், எனக்கு 4 நாள் காய்ச்சல் அப்படின்றாங்க அவங்க. கடுமையான காய்ச்சல், பயந்து முகம் ஃபுல்லா மீன் கொத்தி இருக்கு. அந்த முகத்துல என்னெல்லாம் போட்டிருப்பா, அந்த முகத்துல அவங்க அம்மா என்னெல்லாம் தடவி பாசி பயிர் கடலை மாவுன்னு போட்டு உங்களை காப்பாத்தி கொண்டு வந்திருப்பா.
என்னவெல்லாம் மருத்துவம் பண்ணியிருப்போம். இல்ல மீன் கொத்தி அபியூஸ் பண்ணப்பட்டு செதஞ்சு போய் செத்து போறதுக்காக நம்ம வந்து வாழ்றோம். இந்த உலகம் சேஃப் கிடையாது. யாரையும் நம்பி அப்படின்னு யோசிக்கிற இடம் இந்த உலகம் கிடையாது. அதனாலதான் இஸ்லாம் சொல்லிச்சு, இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். நீங்க ரெண்டாவது முறை பார்வையை தாழ்த்தி கொண்டா மூணாவது முறை வந்து அவனை பேச முடியாது, பார்க்க முடியாது, ஃபோன் நம்பர் ஷேர் பண்ண முடியாது, சேட் பண்ண முடியாது, வெளியே போக முடியாது, அம்மா அப்பாவுக்கு தெரியாம அவன் கூட ஓட முடியாது, எதுவுமே நடக்காது. முன்னாடியே இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். முதல் தடவை பார்த்துட்டோம், ஐயோ. ரெண்டாவது தடவை அல்லாஹ்க்காக என் தாய் தகப்பனுக்காக நான் தடுத்து கொண்டு போறேன், இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கன்ற ரூல்ஸ் நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றேன். யாருக்காக? எனக்காக. நான் அந்த மீன் கொத்தி செத்து போயிடக்கூடாதுல்ல. எவனையுமே நம்ப முடியல. இங்க எல்லாரும் சேர்ந்து I am so happy, என் கணவரோட நான் அவ்வளவு சந்தோஷமா வாழ்றேன்னு ஏன் எல்லாராலையும் சொல்ல முடியல? கணவன்மார்கள்ட்ட போய் கேட்டாலும் தான் நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்றோம்னு அவங்களும் சொல்ல மாட்டாங்க. இங்க ஏற்கனவே இருக்க வாழ்க்கையே இப்படி இருக்கு, ஒத்து போக மாட்டேங்குது நிறைய விஷயத்துல. நீங்க எதை நம்பி ஒரு பையனை செலக்ட் பண்றீங்க? ஒழுக்கமான பையனா இருக்கவன் நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. ஒழுக்கமான பையனா இருக்கவன் ஒரு பிள்ளையை தேடி வர மாட்டான். அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். அவன் நல்லா படிக்கணும், அவன் சொந்த காலில் நிக்கணும், அவன் தாய் தகப்பனை பார்க்கணும், அவன் நல்ல நிலைமைக்கு போகணும், அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்கும். அவன் அதை பூராத்தையும் விட்டுட்டு ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி தெரிய மாட்டான். அதை விளங்குங்க முதல்ல. இன்னைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு முஸ்லீம் பையனை பிடிக்க மாட்டேங்குது, அது தெரியுமா உங்களுக்கு? தாடி வச்சுக்கிட்டு கையிலேயே கட்டிக்கிட்டு ஒரு பரதேசி மாதிரி பள்ளிவாசல் போயிட்டு போயிட்டு வராண்டி. அவனை பத்தியா ஜீன்ஸ் போட்டிருக்கான், பேண்ட்டை டக்கின் பண்ணியிருக்கான், சட்டையை உள்ள விட்டு இன் பண்ணியிருக்கான், பெல்ட் போட்டிருக்கான், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான், அவனை தான் பிடிக்குது. அப்படிதான் பிள்ளைகள் இன்னைக்கு பேசிக்கொள்றாங்க நிறையா. அத்தனையும் குலநாசம். உங்க பிள்ளைகள் எதை விரும்புறாங்கன்னு பாருங்க. அலங்காரத்தை விரும்புறாங்களா? அறிவை நோக்கி போறாங்களா? புக்குகளை தேடி லைப்ரரியை நோக்கி படிக்கிறாங்களா? இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சீரியல் பார்த்து பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு அலங்காரங்களை பார்த்து போறாங்களான்னு ஆரம்பத்திலே கவனிங்க. ஆரம்பத்திலே தடுத்து நிப்பாட்டுங்க. அறிவை தேடி போற பிள்ளை ஒரு நாளும் தருதலையா போக மாட்டா. இல்ல அலங்காரத்தை நோக்கி போறேங்கிற பிள்ளையை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம். அவளுக்கு எல்லாமே அலங்காரமா இப்லீஸ் ரொம்ப ஈஸியா காட்டுவான். என்னங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு வாத்தியார் மேல கிரஷ் வருதுங்க இன்னைக்கு. பெண் ஆசிரியர்களா இருக்க பள்ளிக்கூடங்களை பார்த்து உங்க பிள்ளைகளை சேர்த்துங்க. ஆண் ஆசிரியர்கள் வந்து வகுப்பெடுக்கும் போது பிள்ளைகளுக்கு கிரஷ் வருது, ஈர்ப்பு, லவ் வருது. அவன் இந்த பிள்ளையை யூஸ் பண்ணிட்டு 6 மாசம் யூஸ் பண்ணிட்டு போறான். அதே பள்ளிக்கூடத்துல ஒய்ஃப் இருக்கா, கல்யாணம் ஆகி ஒய்ஃப் அதே பள்ளிக்கூடத்துல டீச்சரா வேலை செய்யறாங்க. இந்த பிள்ளை ஒரு நாள் போய் கேட்கிறா, நீங்க என்ன லவ் பண்றேன்னு சொன்னீங்க, என்ன கல்யாணம் பண்றேன்னு சொன்னீங்க, 6 மாசமா இந்த பாடியை நீங்க யூஸ் பண்றீங்க. ஆனா பிள்ளைகள்லாம் சொல்றாங்க, எல்லார்கிட்டையும் நீங்க அப்படிதான் சொல்லியிருக்கீங்களா, எல்லா பிள்ளைகளும் நீங்க அப்படிதான் யூஸ் பண்றதா பிள்ளைகள் சொல்றாங்களே அப்படின்னு இவ போய் கேட்கும்போது பெரிய சண்டை வருது. அவளுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல. இத்தனைக்கும் அந்த ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்த பிள்ளையான், தாய் தகப்பன் கூலி வேலை செய்யறனால அந்த பிள்ளைக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்து ஸ்டேட் ரேங்க் வாங்குவான்னு சொல்லி ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல அந்த பிள்ளைக்கு இடம் கொடுத்தாங்களாம். அந்த பிள்ளைகளுக்கே கிரஷ் வருது. கடைசியில ஒருத்தனை கூட விடாதீங்கன்னு ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டான். 11ஆம் கிளாஸ் பிள்ளை கோயம்புத்தூர்ல நாங்கெல்லாம் போய் போராட்டத்தை முன்னெடுத்து அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த பிள்ளை செத்து போயிட்டா, அதுக்காக போராடி எங்களை கைது பண்ணி நாங்க போய் கேஸ் வாங்கிட்டு உட்காந்துருந்தோம். இனி ஒரு பிள்ளை சாகக்கூடாதுங்கிற போராட்டத்தை முன்னெடுத்தப்ப என்ன பேசுவீங்க நீங்க?
ஹார்மோன்கள் அப்படித்தான் சொல்லும். ஆனா நமக்கு முன்னாடி ஒரு கேள்வி வரணும். சொர்க்கம் நரகம்னு ஒண்ணு இருக்கு, இருக்கு, கபர் இருக்கு, மறுமை இருக்கு. அதெல்லாம் போக இந்த உலகத்துல எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக தெரியணும். எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, லட்சியத்தின் குரலை கேட்க போறேன்னா ஹார்மோன்களோட குரலை கேட்க போறேன்னா பிள்ளை யோசிக்கணும். இல்ல ஹார்மோன்கள் பேச்சு கேட்டு நான் எவனையும் நம்ப மாட்டேன், நான் லட்சியத்தின் குரலை தான் பார்க்கறேன், என்னோட தாயின் குரலை நான் கவனிக்கிறேன், நான் இதை செலக்ட் பண்ண மாட்டேன், நான் தடுத்துக் கொள்றேன்னு நினைச்சா பிள்ளை தடுத்து கொண்டு நிம்மதியா இருக்கலாம். உங்க பிள்ளைகளை கவனிங்க, பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, என்ன படிக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரு, எல்லாத்தையும் கவனிங்க. படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருங்க. அப்படி எவ்வளவு லவ் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னா கூடவே இருந்துகிட்டு, ஏ அவன் உன்னை பார்க்க தாண்டி வரான், இப்ப பாரு அவன் உன்னை பார்த்து சிரிப்பான் பாரு அப்படிலாம் சொல்லி ஸ்க்ரூ கொடுத்து இப்லீஸ் கூட்டாளியா இடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்லீஸ் இடுப்புல. நான் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், எவ்வளவு நீ விளக்க மாதிரியே சாத்தணும்னா அவன் கூட இருக்கா பத்தி அவளை தான் சாத்தணும். அவ போய் எவனையும் லவ் பண்ண மாட்டான், ஆனா உடனே ஸ்க்ரூ கொடுப்பா, நல்லா ஸ்க்ரூ கொடுப்பா. இந்த மாதிரி ஆட்களை கூட வைக்காதீங்க, தடுத்து நிறுத்துங்கள். உங்க கூட இருக்க பிள்ளைங்க வழி தவறி போறாங்கன்னா ஏதாவது சொல்லி பேசி அந்த பிள்ளைகளை தடுத்து நிறுத்துங்கள். அதை விட்டுட்டு பின்னாடி போய் பேசிக்கிட்டு அந்த பிள்ளைய பத்தியே பேசிக்கிட்டு ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டு மாத்துங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு அப்படின்னு. கூட கிளாஸ் கிளாஸா எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க இதை பத்தி. 6ஆம் கிளாஸ் பிள்ளை சொல்லுது எல்லாம் கமிட்டட், என்னையும் என் ஃப்ரெண்டையும் தவிர எல்லா பிள்ளைகளும் கமிட்டட். ராமநாதபுரத்துல நடந்த விஷயத்தை தான் சொல்றேன். கமிட்டட் எப்போ 6th. நமக்கெல்லாம் எவ்வளோ வேதனையா இருக்கு பாத்தீங்களா? நம்ம நினைக்கிறோம் குழந்தை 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 நம்ம நினைக்கிறோம், தோளுக்கு மேல வளர்ந்தாலும் ஊட்டி விட்டு திரியிறோம். ஆனா 6ஆம் கிளாஸ்ல எல்லாம் கமிட்டட். பிள்ளை சொல்றா, 2 பேரை தவிர எல்லாரும் கமிட்டட்பா, இப்ப எனக்கும் அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரும்னு சயின்ஸ் டீச்சர் சொல்றாங்களே, அப்ப நான் என்னப்பா செய்யறது? அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வரும்போது நான் என்னப்பா செய்யணும்னு கேட்கிறா. பாடம் நடத்துறாங்க ஹார்மோன்ஸை பத்தி. அப்பா வெளிநாட்டுல இருக்காரு, அப்பா சொல்றாரு பிள்ளை படிக்க வேணாம், பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம், பிள்ளை வீட்டுல வை அப்படின்னு. அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து போராடி இந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போன கதையெல்லாம் நடந்துச்சு. கமிட்டட். சொர்க்கத்துக்கு கமிட் ஆகக்கூடிய வேலை வழி என்னன்னு பார்த்தோம்னா நம்மளாம் நிம்மதியா இருக்கலாம். அதுக்குரிய விஷயத்தை உங்க பிள்ளைகளுக்கு ஏத்தி வைங்க. அலங்காரத்தின் பக்கம் போகக்கூடிய விஷயத்தை தடுத்து நிறுத்துங்க.